Welcome Chris land promoter. Kanyakumari மாவட்டத்தில் நாகர்கோவில் டவுன் பகுதியில் பக்கத்தில் குறைஞ்ச ப்ரைஸில் வரக்கூடிய வீடுகளை நம்ம விற்பனை பண்ணிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடியது ஒரு புதிய வீடு. ரெண்டே முக்கால் சென்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீடு நீங்கள் வாங்கணும் நீங்கள் விருப்பப்பட்டால் உங்களுக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா உங்கள் கையில் இருந்தால் போதும். மீதி எல்லாமே லோன் போட்டுக்கலாம். உங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபா உங்கள் கையில் இருந்துச்சுன்னா மீதி ரூபாய்க்கு லோன் போட்டு தருவாங்க. ஏன்னா வீடு ஒரு அப்ரூவ்டு ப்ள அப்ரூவ்டு வாங்கியிருக்காங்க, பஞ்சாயத்து அப்ரூவ்டு வீட்டுக்கு வாங்கியிருக்காங்க. லோன் உங்களுக்கு கிடைக்கும். லோனுக்கு லோன் கிடைக்கும் பட்சத்தில் நம்ம ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தாச்சுன்னா மீதி ரூபா லோன் போட்டு அவங்களே உங்களுக்கு வாங்கி தரதுக்கு ரெடியாக இருக்காங்க. வீடியோ நல்லா பாருங்கள். இது ஒரு புது வீடு தான். ரெண்டு பெட்ரூம் உங்களுக்கு, ரெண்டு பெட்ரூமும் அட்டாச்சு பாத்ரூமும். இப்போ நீங்கள் பார்க்குறது ஹால் பார்க்குறீங்க, அழகான டிவி ஸ்டாண்டு. ஒரு பட்ஜெட் வீடு தான் உங்களுக்கு. இது ஒரு பட்ஜெட் வீடு. பக்கத்தில் நேரு ஏத்தாலெல்லாம் வீடுகள் இருக்குது, சுற்றிலும் வீடுகள் தான் இருக்குது. ஆட்கள் எல்லாம் நல்ல ரோடு வசதி இருக்குது உங்களுக்கு, நல்ல பெரிய பாதை வசதி, நல்ல கார் பார்க் வசதி பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு முன்பக்கம் உங்களுக்கு கார்டன் வைக்கிறதுக்கும் இடம் விட்டுருக்காங்க. ரெண்டு பெட்ரூம்லேயும் அட்டாச்சு பாத்ரூமும், வீடை சுற்றி வர மாதிரி இடம் அமைச்சிருக்காங்க. வீட்டு பேக் சைடு உங்களுக்கு அழகான இடம் இருக்குது. உங்களுக்கு பேக்கில் ஒரு பைப்பெல்லாம் வச்சுருக்காங்க. பஞ்சாயத்து பைப்பு உங்களுக்கு இந்த வீட்டுக்கு இது பண்ணியிருக்காங்க. பஞ்சாயத்து ஏரியா சொல்லும்போது உங்களுக்கு எல்லா வசதியும் உங்களுக்கு வந்துடும். பக்கத்தில் வீடுகள் இருக்குது. இந்த வீட்டிலேருந்து நூறு அடி நடந்தீங்கன்னா உங்களுக்கு பஸ்ஸு பஸ் ஸ்டாப் இருக்குது. உங்களுக்கு பஸ் ஸ்டாப்பு பக்கத்தில் தான் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. நாகர்கோயிலேருந்து கரெக்டாக உங்களுக்கு ஒரு ஆறு கிலோமீட்ரு வரும். இந்த வீடு அங்கே ஆறு கிலோமீட்ரு வரும். பக்கத்துலேயே பெரிய ஸ்கூல் இருக்குது, ஹார்டன் கோர்ட்டு சொல்லி சிபிஎஸ்சி ஸ்கூலு உங்களுக்கு இந்த வீட்டு பக்கத்தில் ஒரு கால் கிலோமீட்டரில் வீடு பக்கத்துலேயே இருக்குது. பக்கத்தில் எல்லாமே வீடுகள் தான். பஸ்ஸு ரூட்டுக்கும் நூறு அடி நீங்கள் வந்தால் போதும் உங்களுக்கு. வீடு நல்ல புது வீடு தான். இப்போ தான் வேலை இப்போ இப்போ இறுதி ஃபைனல் ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. வேலை முடிஞ்சிருச்சு. இந்த கேட்டு மட்டும் வீட்டுக்கு போட வேண்டியிருக்கு. வீடியோ பாருங்கள். நமக்கு ஓனர் நே விற்பனை பண்ண தந்திருக்காங்க. நீங்கள் அஞ்சு லட்ச ரூபா உங்கள்கிட்ட இருந்துன்னா மீதி லோன் போட்டு அவங்களே உங்களுக்கு தந்துடுவாங்க. மொத்தம் முப்பத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. ஃபைனல் ரேட்டு முப்பத்தஞ்சு லட்ச ரூபான்னா அந்த வீடு வாங்கிக்கலாம் நீங்கள். உங்களுக்கு கிரீஸ்லேண்ட் ப்ரொமோட்டரில் விற்பனை பண்ணதுக்காக நம்மகிட்ட ஓனர் நேரடியாக தந்திருக்காங்க. வீடியோ நல்லா பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு நேர் ஏத்தாலே வீடுகள் எல்லாம் இருக்குது, சுற்றிலும் வீடுகள் இருக்குது. நல்ல பாதுகாப்பான இடம்தான் உங்களுக்கு. நல்ல உங்களுக்கு பாதுகாப்பு உள்ள இடம் தான் இது. அமைதியான இடம். வீடியோ பார்த்துட்டு ஒரு சின்ன பட்ஜெட்டு முப்பத்தஞ்சு லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. ரெண்டு பெட்ரூமு வீடு. பார்த்துட்டு உங்களுக்கு வாங்கணும் நீங்கள் விருப்பப்பட்டால் உடனே நீங்கள் கால் பண்ணுங்கள். கால் பண்ணுங்கள். உங்களுக்கு சாரு உங்களுக்கு பேசி முடித்து தருவாங்க. கிரீஸ்லேண்ட் ப்ரொமோட்டர் வீவர்ஸ் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இதே போல் உங்களுக்கு வீடுகள் இடங்கள் ஏதாவது விற்கணும்னு நினச்சாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாகர்கோவில் பகுதியில் இருந்துன்னா உங்களுக்கு விற்று விற்பனை பண்ணி தருவாங்க. நன்றி, வணக்கம்.